ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சொல்லுங்கண்ணே.
இதை பத்தி பேசிருங்க, நான் அப்புறம் கேள்வி கேட்பேன்.
நான் ஃபெட்னா அமைப்பு வட அமெரிக்கா தமிழ் சங்கம், அமெரிக்கால கனடா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் சங்கங்களும் இணைந்து federation of North America Tamil சங்கம் ஃபெட்னான்னு இருக்காங்க. உலகத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு. அவங்க அமெரிக்கால எல்லா ஆண்டும் கூட தமிழ் சமுதாயத்தை கலாச்சாரத்தை கௌரவப்படுத்தும் விதமாக ஒரு பெரிய விழா எடுப்பாங்க. கடந்த 3 ஆண்டுகளாக உலகத்துல நம்முடைய தமிழ் சொந்தங்கள் யாரெல்லாம் தொழில் முனைவோராக இருக்கின்றார்களோ அவர்களை இணைத்து ஒரு விழா எடுக்கிறாங்க. போன ஆண்டு சென்னையில் நடந்துச்சு, இந்த ஆண்டு மதுரையில நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரை தொழில் முனைவோர், இன்னோவேஷன், புதுமை தன்மை, அதையெல்லாம் மையமாக வைத்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுல உலகத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களை அழைத்து ஒரு கருத்தரங்கு நடத்திட்டு இருக்காங்க. ஜூலை 3ஆம் தேதி அமெரிக்கால முத்தாய்ப்பாக ஒரு பெரிய விழா நடக்கிறது. அதுல பங்கேற்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அதனுடைய தலைவர்கள், அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளும் அழைத்திருந்தார்கள். குறிப்பாக இந்தியால நீங்க எந்த அளவுக்கு ஆண்டர்பிரினர்ஷிப் ஈகோ சிஸ்டம், தொழில் முனைவோருக்காக இருக்கக்கூடிய களம் எந்த அளவுக்கு மோடி ஐயா உருவாக்கி இருக்கிறாங்க, அடுத்த 23 ஆண்டுகள் என்ன பார்வையில் நம்ம பார்க்கிறோம், எப்படி இருக்கும் 2047 நம்முடைய நாடு, இன்னைக்கு எங்க இருக்கும், அதையெல்லாம் அவரோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இன்னைக்கு மதுரை மாநகரத்துல. அதனால ஃபெட்னாக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லணும். காரணம், நம்முடைய தமிழர்கள் இங்கே பிறந்து இங்கே படித்து கடல் கடந்து ஒரு புதிய ஊருக்கு போனாலும் கூட நம்முடைய மண்ணையும் மக்களையும் மறக்காம அங்க தமிழ் சங்கத்தை ஆரம்பித்து அங்கே எல்லோரும் ஒன்றாக இணைந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலாம், இந்தியாவுக்கு என்ன செய்யலாம் என்று தொடர்ந்து யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழகத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய தமிழ் சங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பெரிய நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மண்ணையும் மக்களையும் நீங்க அப்படியே ஞாபகம் வச்சு இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் நன்றாக ஆன பிறகும் கூட யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதனுடைய ஒரு விழா அங்க நடந்திருக்கு. சொல்லுங்கண்ணா,
இந்துத்துவாவை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் விஜய் வந்து நிச்சயமா எங்களுக்கு இந்தியா கூட்டணியில சேரணும். அப்பதான் அவருடைய கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் நல்லது, வெற்றியும் பெறும் சொல்லி செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். இந்துத்துவாவை அழிக்கணும்னா நீங்க எங்களோட இணையணும்.
இன்னைக்கு எப்படி ஆயிருச்சு அப்படின்னாங்கன்னா, சமீபத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய தலைவர் விஜய் அழைச்சார், இங்கிட்ட வந்து சேர்ந்துக்கங்க. இன்னைக்கு எந்த கட்சிகள்லாம் தமிழகத்துல காணாம போயிட்டு இருக்கோ அவங்க எல்லாம் இன்னைக்கு விஜயை துணை கூப்பிடுறாங்க. நீங்க வந்து எங்க கட்சியில சேர்ந்துக்கங்க, நீங்க வந்து காங்கிரஸ்ல சேருங்க, நீங்க எங்க கூட்டணியில சேருங்க. அதனால அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு நான் சொல்ற கூட என்னன்னா, நீங்க விஜய் மீது, அண்ணன் விஜய் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கைய ஒரு 10% ராகுல் காந்தி ஐயா மேல வையுங்க அப்படின்னு அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு அன்பான அறிவுரை தெரிவிப்பதை என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன்.
சார், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து என்னை யார் எதிர்த்து சொல்லலன்னு சொல்லி கலெக்டர் விளக்கம் கொடுத்துருக்காங்க. நீங்க போட்ட ட்விட்டருக்கு வந்து வைரலான நிலையில அந்த மாதிரி சம்பவமே நடக்கல, நான் வந்து மரியாதை நிமித்தமா நின்றேன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்பது தமிழர்களுடைய அடையாளம், ஒரு பெருமைங்க, பெருமை. இதை நாங்களே இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பெரிய தலைவர்கள் நம்ம கூப்பிடணும் தேசிய அளவுல. அடுத்த ஆண்டு குறிப்பாக எல்லாம் வர இருக்கிறாங்க, பங்கேற்க வேண்டும், நம்முடைய பெருமையை பார்க்கணும். அதனால் துணை முதலமைச்சர் வந்தது தவறு கிடையாது, வருவதற்கு எல்லா உரிமை இருக்கு. துணை முதலமைச்சர் அவர் ஒரு மேல அவருடைய பையனை கூட்டிட்டு வர்றாங்களா, அதுவும் தவறு இல்லை. மகனும் வரலாம், வரட்டும், அதுவும் தவறு இல்லைங்க. சோ மகனுக்கு முதல் இருக்கையில உட்கார வச்சாங்களா, கொஞ்சம் தவறுதான், பின்னாடி இருக்கையில உட்கார வச்சிருக்கலாம். அதை விட மாபெரும் தவறு தன்னுடைய மகனுடைய நண்பர்களை முன்னாடி இருக்கை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த மதுரையை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் நடந்து கொண்ட விதம், அந்த காட்சியை பார்க்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும். இவர் எந்திரிக்கிறாரு, பின்னாடி இருந்தத்தை கூப்பிடுறாரு. கலெக்டர் அம்மா இல்ல, யாரும் என்னை வற்புறுத்தவில்லை என்றால் எதற்காக அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கையிலிருந்து ஒரு இருக்கை எதற்காக விட்டு கொடுத்தாங்க? ஒரு நிமிஷத்திற்கு முன்பு கலெக்டர் அம்மா அமர்ந்திருக்கக்கூடிய இருக்கையில இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஃப்ரெண்டு அந்த இருக்கையில உட்கார்ந்தார். கலெக்டர் அம்மா புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு இது ஜோக்கா இருக்கலாம். கலெக்டர் அம்மா புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு ஒரு அரசியல் லாபமா அதை பார்க்கலாம். கலெக்டர் அம்மா புரிஞ்சுக்கணும், ஓ இதுல நம்மளுக்கு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்க. ஆனா கலெக்டர் அம்மா அதை தாண்டி ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அந்த இருக்கையிலே அமர்வதற்கு தமிழர்கள், தமிழ் சொந்தங்கள், மாணவ செல்வங்கள் விடிய விடிய படிக்கிறாங்க, பரீட்சை எழுதுறாங்க. கூலி தொழிலாளியுடைய மகன் ஒரு பரீட்சையை பாஸ் பண்ணி வர வேண்டிய இருக்கை அது. அவ்வளவு எளிதாக அந்த இருக்கையை தானம் கொடுக்க கூடாது. அதன் பிறகு கலெக்டர் அவங்க சொன்ன பதில் தான் என்னை இன்னும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியது. முழு வீடியோ தெளிவா இருக்கு, கலெக்டர் இருக்கையிலிருந்து எந்திரிச்சது தெளிவா இருக்கு, அந்த இருக்கையில இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பர் வந்து உட்கார்ந்திருப்பது தெளிவா இருக்கு. நான் எப்படி பார்த்தா கலெக்டர் அம்மா உட்கார வேண்டிய இருக்கை மூர்த்தி அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சென்டர்ல உட்கார்ந்திருக்கணும். சென்டர்ல யார் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா இன்பநிதி உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த இருக்கையை விட்டு கொடுத்ததே மாபெரும் தவறு. கலெக்டர் அமர வேண்டிய இருக்கையில இன்பநிதி உட்கார்ந்து இருந்தார். கலெக்டர் தூக்கி ஓரமா 3 இருக்கையை தள்ளி உட்கார வச்சிருந்தாங்க. அது இரண்டாவது தப்பு. அந்த உட்கார்ந்திருந்த இருக்கையும் விட்டு கொடுத்து விட்டு கலெக்டர் அம்மா 2 இருக்கை தள்ளி போனாங்க இல்லைங்களா, அதை என்ன சொல்றது?
தமிழ் சமுதாயம் நம்மை காக்க வேண்டிய அதிகாரிகள் எப்படி தன்னுடைய பதவிக்காக அந்த பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இருக்கையை தானமா கொடுக்கறாங்க இல்லைங்களா? சாமானிய மனிதருக்கு இந்த கலெக்டரின் மீது என்ன மரியாதை, நம்பிக்கை வரும்? உங்க இருக்கையை கூட உங்களால காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. சாதாரண மனிதனுக்கு கலெக்டரம்மா என்ன நியாயம் கொடுக்க போறாங்க? மூர்த்தி அவர்கள் இருக்கலாம், பவர் இருக்கிற வரைக்கும் ஆடுவார். பவர் இல்லைன்னா சாதாரண மனிதனா கூப்பிட்டு உட்கார்ந்திருப்பார், அது வேறு. அரசியல்வாதி நான் பேச விரும்பல. அதிகாரி, அரசியல் கட்சிகள் வரலாம் போல, அதிகாரி அவங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க கூடாது. ஏன்னா they are permanent politician. அதனால் மதுரையிலே நடந்திருப்பது மாபெரும் தவறு. நான் தவறு செய்யவில்லை என்று பத்திரிகை நண்பர்கள்ட்ட முட்டாள்தனமாக பேசியது அதைவிட மாபெரும் தவறு. அதனால கலெக்டர் அம்மாக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அம்மா நீங்க இத்தனை மக்களுடைய முகமாக இருக்கு, அதனால் தயவு செய்து நீங்கள் அன்னைக்கு நடந்து கொள்ள விதம் ஏற்புடையதல்ல. மூர்த்தி அவர்களே சொன்னால் நீங்க மூர்த்தி அவங்ககிட்ட சொல்லுங்க, உங்க இருக்கையை விட்டு கொடுங்க. மூர்த்தி அவர்கள் வேற இருக்கை போய் அவங்க இருக்கையில உட்காரு. இதைத்தான் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பதிலா சொல்றேன்.
டங்ஸ்டனை வந்து சொன்னபடி செய்து முடிச்சிருவீங்களா? அப்படி செய்து முடிக்கிற பட்சத்துல வந்து அது தமிழக முதலமைச்சர் கிடைத்த வெற்றியா தானே சார் பார்க்க முடியும். டங்ஸ்டன் வார பட்சத்துல நான் என்னுடைய பதவியை திறந்துருவேன், ஆட்சியில இருக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லியிருந்தேன்.
சரி, இப்படி பாத்துக்கங்கண்ணா, முதலமைச்சர் பதவியை நான் காப்பாத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சருடைய பதவியை காப்பாத்திருக்கோம், சரி போங்க அப்படின்னு நான் 1.5 வருஷம் இருந்துட்டு போங்க, 2026 மே வரைக்கும் இருங்கன்னு சுசீந்திரன் சொன்னாங்க, என் மாவட்ட தலைவர் மதுரை என்ன. அதற்காக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு முதலமைச்சருடைய பதவியை காப்பாத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
விஜயை எல்லாருமே எதிர்பார்த்து இருக்கிற சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல பிஜேபிக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா?
நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்று சொல்லவில்லை. தேய தொடங்கிய கட்சிகள், இருப்பில்லாத கட்சிகள், இளைஞர்கள் அந்த கட்சியில சேர முடியாம இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களை யாராரையோ கூப்பிடுறாங்க. இன்னைக்கு இதே மதுரையில அண்ணன் செல்லூர் ராஜா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்ப மறுபடியும் நினைவு கூற விரும்புகின்றேன். அவர் விஜயை கூப்பிட்டாரா இல்லையா? என் கட்சியில என்ன எங்க எங்களோட கூட்டணி போடுங்கன்னு கூப்பிட்டாரா இல்லையா? ஏன் கூப்பிட்டாரு? அவருக்கு தெரியும் அவர் கட்சி எப்படி இருக்கு. இன்னைக்கு அதே வேலையை செல்வ பெருந்தகை அவங்க செய்யறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், பலமாகி கொண்டிருக்கின்றோம், இளைஞர்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லைங்க.
புதிய அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற பட்சத்துல
பரந்தூர் விமான நிலையம் கையகப்படுத்தக்கூடிய அந்த இடத்தை வந்து மக்களை சந்திக்க விஜய் போறாரு. 7 இடங்கள்ல செக் போஸ்ட் அமைச்சிருக்காங்க, பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இதுக்கே இப்படி இருந்தா விஜய் அவர்கள் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் மக்கள் எப்படி போய் சந்திப்பாங்களாமா? நான் கேட்கறேன், தெரியாம கேட்கறேன். ஏன்னா இன்னைக்கு காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருந்து ஒரு செருப்பு போட்டுக்கிட்டு எங்க ஊர் பக்கத்துல மோகனூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா அப்படியே நடந்து போய் டேம் கட்டினால அவரெல்லாம்.
இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி துவங்கி இருக்கவங்க போறதுக்கு புரோட்டோகாலு, செக்யூரிட்டி, ஃப்ரண்ட் பேக்கு, அதுக்கு வந்து 1000 போலீஸு. அப்புறம் எந்த மக்களை சந்திக்க போறீங்க? என்ன குறைய கேட்க போறீங்க? மக்கள் சொல்ற குறை அந்த கூட்டத்துல எப்படி நான் வச்சுக்க போறீங்க? ஃபாலோ அப் என்ன? நாளைக்கு ஒருவேளை நீங்க எல்லாம் பதவிக்கு வர்றீங்க, எம்எல்ஏ எம்பி ஆகுறீங்கன்னா யாரு வந்து உங்களை சந்திக்க முடியும்? நான் ரெண்டு பேருக்கு கேள்வி கேட்கிறேன். ஒன்று தமிழக அரசு, இன்னொன்று இது போன்று சந்திக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள். அரசியல் என்பது எளியவர்களுக்கா, வலியவர்களுக்கா, இல்ல ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கிறவங்களுக்கா, இல்ல அன்ப்ரூவனா அரசியலுக்குள்ள வந்தவங்களுக்கா, இல்ல இன்னொரு துறையில் நான் சாதனை பண்ணிருக்கேன் நல்ல நடிகன். அரசியல் வேறு, விஞ்ஞானம் வேறு, சரித்திரம் வேறு, பொருளாதாரம் வேறு, பிலாசபி வேறு. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? இப்ப ரெண்டாவது வர்றேங்க. இப்ப இரண்டாவது காவல்துறை. காவல்துறையை பொறுத்தவரை கட்டுப்பாடு விதிக்காம யாருக்காவது ஏதாச்சும் ஆனா அது காவல்துறை பதில் சொல்லணும். நம்ம காவல்துறை தான் நீங்க வந்து கேள்வி என்ன பண்ணீங்க, செக்யூரிட்டி கொடுக்க மாட்டீங்களா? இதையே நான் விசித்திரமா பாக்குறேன். அரசியல் இருக்கிறவங்க எளிமையாக நடந்து சென்று மக்களை பார்ப்பதுதான் இத்தனை காலமாக அரசியலா நான் பார்த்திருக்கேன். முதல் முறையா புரோட்டோகால், செக்யூரிட்டி, விஐபி, அதுக்கு இங்க அங்க இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கணும், இந்த நேரத்துக்குள்ள பார்க்கணும். அதனால காவல்துறையை கெடுபிடி வெடிக்கிறாங்கன்னு காவல்துறை பதில் சொல்லுவாங்கன்னே, கூட்டமா வந்துட்டா யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? இன்னைக்கு திருப்பதியில ஃப்ரீ டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன்ல அதையே சரியா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல. அதனால இந்த அரசியலை நான் புதுமையா பாக்குறேன். நாளைக்கு எப்படி மக்கள் அது அணுகுவாங்க? எத்தனை பேர் வீட்டுல போய் பார்க்க முடியும்? எத்தனை பேர் காலையில 6 மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று அண்ணே ஒரு டீ கொடுங்கண்ணே, ஒரு பிரச்சனையை பேசுறோம்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆனா தெரியல. தமிழக மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால நான் இரண்டு தரப்பும் கூட நான் சொல்றேங்கன்னா அரசியல் அப்படி மாறிடுச்சு. ஸ்டார் வேல்யூவோடு வரும் பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் நான் பாக்குறேன்.
பெண் காவலருடைய செயின்.
வள்ளுவருக்கு காவி உடை அணிய வள்ளுவருக்கு வந்து காவி உடை அணிய வச்சாங்க.
ஆனா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
ஆளுநர் எப்போ காவி உடை அணிய போறாருன்னு சொல்லி முரசு தலையங்கத்துல வெளியே இருக்கு. அதை பத்தி எப்படி?
அண்ணே, ஒரு விஷயத்தை நன்றாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக பிறக்கும் முன்பே, திமுக என்கின்ற கட்சி 1949க்கு முன்பே வள்ளுவர் அவர்கள் திருக்குறள் கருத்துக்களை எப்பொழுதும் சொல்லி வந்திருக்கிறார்கள். ஏன் தந்தை பெரியார் அவர்கள் வள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க? ஆரிய கைக்கூலி. தந்தை பெரியார் சொன்னது வள்ளுவன் ஆரிய கைக்கூலி, ஆரிய கருத்துக்களை திருக்குறள் வச்சு திணிச்சிருக்காரு, அதெல்லாம் ஒவ்வாத கருத்துக்கள். அதனால வள்ளுவரை பற்றி ஒருவருக்கு பேச அருகதை இல்லைன்னா தந்தை பெரியார் அவர்கள் வழியில் வந்திருக்கக்கூடிய திமுகவுக்கு அருகதை இல்லை. அதிலும் குறிப்பாக முரசொலிக்கு அருகதை இல்லை. நீங்க தான் வள்ளுவர் ஆரிய கைக்கூலின்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்ப வள்ளுவருக்கு நாங்க காவி கொடி பூசினானே, மஞ்சள் கொடி பூசினானே, சிவப்பு கொடி பூசினா உனக்கு என்னையா பிரச்சனை? நீதான் ஆரிய கைக்கூலின்னு சொல்லிட்டேன், அப்ப நீ சைட்ல போயிரு. நீ வள்ளுவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை திணிச்சிருக்காருன்னு சொன்ன, சைட்ல போயிரு. இன்னைக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
ஓ, இவர் வந்து இந்த கலர் பூசிட்டாங்க, அந்த கலர் பூசிட்டாங்க. ஆனால் மறுபடியும் முரசொலிக்கு விடுதலையில தந்தை பெரியார் அவர்கள் திருவள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நாளைக்கு தலையாங்கமா போட்டீங்கன்னா சால பொருந்ததாக இருக்கும்.
சார், வரவிருக்கும் காலகட்டங்கள்ல வந்து உதயநிதி ஸ்டாலின், விஜய் அப்படின்ற மாதிரி அரசியல் போயிட்டு இருக்கு. இதுல அண்ணாமலைக்கு வந்து அந்த முதலமைச்சர் பதவிக்கான ஆசை இருக்கா? உங்களையும் அதை இணைக்கிறாங்க தமிழக மக்கள். பிஜேபியில உங்க முதலமைச்சர் ஆக்குவதற்கான வாய்ப்பு இருக்கா? மாநில தலைமை நீடிக்குமா சார்?
இன்னும் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்குங்களேன். நான் இன்னைக்கு லீ குவாங் you மாதிரி தமிழகத்திற்கு ஒரு தலைவர் வர வேண்டும் என்று பேசிவிட்டு வந்திருக்கின்றேன். லீ குவாங் you மாதிரி சிங்கப்பூரினுடைய அதிபராக இருந்தவர், ஒரு பொருளாதார சீர்திருத்தவாதி, தொலைநோக்கு பார்வை இருந்தவர். நான் சினிமா நடிகர்களை பத்தி பேசலீங்க. பியூரோகிராட்ஸ்ட வேலை வாங்க தெரிந்தவர். ஒரு IAS அதிகாரிகள் ரூம்குள்ள இருக்காங்கன்னா அந்த அதிகாரிகளை விட அதிக நாலேஜ் இருந்தவர். ஒரு அதிகாரி எப்படி வேலை வாங்க தெரியும் என்பதை தெரிந்தவர். அந்த மாதிரி இன்னைக்கு தமிழகத்துக்கு அரசியல்வாதி வேணும். அது அண்ணாமலையா, இவரா, அவரா, அது கேள்வி இல்லை. அதனால தமிழக மக்கள் அடுத்து யாரை கொண்டு வர போறாங்களோ இவங்களுக்கு IAS அதிகாரியை விட கொஞ்சம் அறிவு அதிகமா இருக்கா, அந்த மாதிரி யோசிச்சா போதும். IAS அதிகாரியை வேலை வாங்க தெரியுமா? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர் அலங்காநல்லூருக்கு கார்ல போறாரு, யாருமே இல்லைன்னா யாருக்கு கை காட்டுறாரு? யாரு கடையில டீ ஆத்திட்டு இருக்காரு அவரு? யாருமே இல்லை, மேல போயிட்டு இருக்காரு. பையனை கூட்டிட்டு வந்து முதன்மைப்படுத்துறாரு. மூர்த்தி அவர் எந்திரிச்சு போமான்னு கலெக்டர் சொல்லும் பொழுது அவரை பார்த்து சொல்லாதீங்க என்ன, கலெக்டர் உட்காரட்டும் சொல்றதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை, அதுவும் சொல்லல. சோ என்ன எபிலிட்டி இருக்கு, இவங்க என்ன சாதிச்சிருக்காங்க, எந்த துறையில இவங்க நிபுணர்கள், எப்படி ஒரு கவர்னன்ஸ் இவங்களால் ரன் பண்ண முடியும்? ஆனால் தமிழகத்தினுடைய சாபக்கேடாகத்தான் பார்க்கின்றேன். எந்த துறை சார்ந்தும் இல்லாம, ஒரு பேசிக் நாலேஜ் பாலிடிக்ஸ் இல்லாம, ஒரு அப்பாவோட ஐடென்டிட்டியை வச்சு மூன்றாவது முறையாக தமிழகத்துல வர ஒருவர் நினைத்தால் அது நம்ம மாநிலத்தினுடைய சாபக்கேடாக நான் பார்க்கின்றேன்.
சார், ஈரோடுல பாஜக போட்டியிடலையே சார் இடைத்தேர்தல்ல.
ஆமாங்கண்ணா, அதுக்கு கோயம்புத்தூர்ல பேசினாங்கன்னா என்ன காரணம்னு சொல்லிட்டு, இது இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல், இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம் நடத்துறாங்க. இதற்கு முன்பு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாங்க எல்லாரும் பிரச்சாரம் பண்ணி பார்த்தோம், பட்டியல் அடைச்சி வச்சதை பார்த்தோம், அங்க நடக்கக்கூடிய மக்களுக்கு கொடும் துன்பங்களை பார்த்தோம். எப்படி மிக்சி, கிரைண்டரு, ஹாட் பாக்ஸ், கொலுசெல்லாம் வெட்ட வெளிச்சத்துல பட்ட பகல்ல கொடுக்கறத பார்த்தோம். மக்கள் மறுபடியும் அந்த துன்புறுத்தலுக்கு ஆளாக கூடாது என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தலிருந்து விலகி இருக்கின்றோம்.
சார், திருப்பரங்குன்றம் மலை மேல ஆடு
சார், அதாவது வந்து சார்,
ஆனா திமுகவை பொறுத்தவரை பிள்ளையும் கிள்ளு விட்டு தொட்டிலையும் ஆட்டுவார்கள் என்று திமுகவுக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் சரித்திரத்தை பாருங்க, ஹிஸ்டரிய பாருங்க, ரெக்கார்டை பாருங்க. அந்த மலை எப்ப இருந்து ஆறுபடை வீட்டுல மிக முக்கிய வீடாக முதல் வீடாக இருப்பது எது? மலை கோவில், அதுக்கு மேல கோவில், அதற்கு இருக்கக்கூடிய சரித்திர சான்று என்ன? இந்து மதம் என்று ஒன்று உருவாவதற்கு முன்பாகவே இந்து வாழ்வியல் முறையில் இருந்த ஒரு மதத்திற்கு, மதம்னே சொல்ல முடியாது, வாழ்வியல் முறை அப்படி இருந்த ஒரு இடம். இன்னைக்கு இந்த மைனாரிட்டி பாலிடிக்ஸ், அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்குள்ள அதற்கு பேர் வச்சு சிக்கந்தர் மலைன்னு ஒரு பேர் வச்சு இவங்களே ஆட்டை தூக்கிட்டு போன்னு ஒருத்தர் சொல்லுவாங்களாமா, போலீஸை போட்டு ஆட்டை பிடிப்பாங்களாமா. என்னென்ன அநியாயமா இருக்குது? மாட்டுக்கறியா? அது நான் சொன்னா நல்லா இருக்காதுங்க. அப்புறம் கோயம்புத்தூர்ல அப்புறம் நான் சொன்ன சும்மா சொல்லி விட்டுருவாங்க. அதனால இதெல்லாம் திமுக அரசு குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க. அதனால இது கடுமையான கண்டனங்களை நான் பதிவு செய்கின்றேன். அதனால் எல்லா சகோதரர்களும் மதத்தை தாண்டி அந்த புண்ணிய ஸ்தலத்துல அமைதி காக்க வேண்டும். அது இந்து வாழ்வியல் முறையில ஆண்டாண்டு காலமாக, இன்னைக்கு நேத்து இல்ல, 1000 ஆண்டுகளுக்கு மேல அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஸ்தலம். இதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றேன்.
மக்கள்கிட்ட எவ்வளவு விஷயங்களை நீங்க எடுத்து சொன்னாலும் கூட, மக்கள் கிட்ட எவ்வளவு விஷயங்களை, எத்தனை பொதுக்கூட்டங்கள், எவ்வளவு விஷயங்கள் எடுத்து சொன்னாலும் கூட திமுக அதிமுக மாற்றா யோசிக்கவே கிடையாது.
பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை
இந்த 2026லயாவது பிஜேபி தாமரை மலருமா சார்?
அண்ணே, நைட்டு ஒருத்தன் நல்லா போய் தூங்குவானே, காலைல பெட்ல இருந்து எந்திரிக்க மாட்டான், ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிருப்பான். அதனால இன்னைக்கு சில பேர் சொல்றாங்க, நான் 200 ஜெயிப்பேன், 210 ஜெயிப்பேன். நாளை காலையில் நீ நல்லா எந்திரிக்கிறியான்னு பாப்போம்யா, 210 ஜெயிக்கிறது.
நிதர்சன உண்மை வந்து பிஜேபி வர முடியல சார்.
நான் அண்ணா அந்த பாயிண்ட் முடிச்சிடறேன். அதனால இங்க யாரும் எந்த கட்சிகளும் நான் பெருசு, நான் 200 ஜெயிப்பேன், நல்லா போய் தூங்குறவரு காலையில எந்திரிக்கிறது இல்லை. இவங்க போய் நல்லா படுத்து தூங்கி காலையில எந்திரிச்சு 200 ஜெயிப்பாங்களாமா. ஆண்ட ஒருத்தர் இருக்காருன்னு. ஆனால் நிச்சயமாக 2026 மாற்றம் வரும். தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஆட்சியில் அமரும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு கருத்து.
சார், பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை போக்சோ சட்டம் அதிகமாக கைதாங்க.
ஏன்னா மதுரையில ரீசெண்டாவும்.
மதுரையில கூட.
ஏன்னா நீங்க சென்னையில கமிஷனர் பொங்கல் விழா வைக்கிறான், போலீஸ் ஃபேமிலி வர்றாங்க, அங்க வந்து ஒருத்தர் வழிப்பறி பண்ணிட்டு போறான். நான் ட்வீட் போட்டேன் பாத்தீங்கன்னா. ஏன்பா உலகத்திலேயே பாதுகாப்பான இடம் எதுனா காவல்துறை ஒன்றாக இருக்கக்கூடிய இடம் தான் பாதுகாப்பான இடம். காவல்துறை குடும்பத்தோடு வந்து பொங்கல் விழா கொண்டாடுறாங்க, கமிஷனர் அவர்கள் குடும்பத்தோடு இருக்காரு, அங்க வந்து வழிப்பறி பண்ணிட்டு போறான், 8 செயின் காணாம போச்சாங்க. அதனால என்னத்தை சொல்றதுங்க. அதனால தமிழகத்துல இன்னைக்கு காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. ஒரு காவல்துறை ஒருத்தர் ரிசைன் பண்ணாரு பாத்தீங்களா, அண்ணா எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில காவல்துறை நண்பர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு செப்பரேட்டா ஒரு போர்ஸ இந்தியால தமிழ்நாட்டுல முதல்ல உருவாக்கினா தான் இதற்கு ஒரு வழி கிடைக்கும் போல் தெரிகிறது.
சார், பாலிசி இல்லாம அரசியல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கிராமங்கள் இன்னும் அந்த பேஸ் வேல்யூ வச்சு ஓட்டு போற மக்கள் இருக்கதான் செய்யறாங்க. நம்ம ரீச் பண்ணுவோமா சார்? அந்த
அண்ணே ரீச் பண்ணிட்டோம்னு நான் சொல்லிங்கண்ணே. பாரதிய ஜனதா கட்சி முழுமை அடைந்து விட்டதுன்னு நான் சொல்லிங்கண்ணே. இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு இந்த கட்சி போறது. நிறைய மக்களை பார்க்கணும், நிறைய வேலை செய்யணும், உழைக்கின்றோம், வாய்ப்புகள் வரும் என்று நம்புகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல லேட் ஸ்டார்டர்
அதான் சார் திருப்பி திருப்பி கேட்கிறோம். 2026ல அதற்கான வாய்ப்பு இருக்குமா?
வந்துரும்.
முதலமைச்சர் அண்ணாமலை ஆயிடுவாரான்னு கேட்கிறோம்.
தலைவா, முதலமைச்சரை விடுங்க தலைவா, நல்லவங்க வருவாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி வரும். அதான் ஒரு உதாரணம் சொன்னேன். நல்லா போய் படுக்கிறவங்க காலையில எந்திரிக்கிறது இல்லை. அதனால எதுக்கு நாம அவங்க அவங்களும் பேசிக்கிட்டு, மாற்றம் வரும் நம்புவோம்.
யாருக்கு?
சார், 2026ல பாஜகவுடைய இலக்கு என்ன?
2026ல அண்ணா தமிழ்நாட்டுல முதன் முதலாக கூட்டணி ஆட்சி என்று சொன்னது பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி. நிறைய டேலண்ட் வரணும் அண்ணா, நிறைய டேலண்ட் வரணும் கவர்மெண்ட்டுக்குள்ள. எல்லாரும் கவர்மெண்ட்ல இருக்கணும்னு, நிபுணர்கள் வரணும்னு, விவசாயத்தை பத்தி ஒரு நிபுணர் வரணும், நீர் மேலாண்மையை பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடிய நிபுணர் வரணும், இண்டஸ்ட்ரீஸை பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடிய நிபுணர் வரணும். நீங்க கேளுங்க, இந்த நிகழ்வுக்கு போன ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஃபெட்னா கான்பரன்ஸ முதலமைச்சர் அவர்கள் திறந்தாங்க சென்னையில. இப்ப ஏன் திமுக அமைச்சர்கள் வரல? அண்ணாமலை வருகின்றார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த மண்ணை சார்ந்த அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறாங்க. அவங்க சொல்ல நானே கண்டுபிடிச்சேன். அது என்ன, நான் நிகழ்ச்சிக்கு வர்றப்போ ஒரு திமுக அமைச்சர் இங்க யார் வந்திருக்கோம், நாயப்படி இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் வந்திருக்கணும். போன வருஷம் இந்த நிகழ்வு நடக்கும் போது முதலமைச்சர் திறந்து வச்சார். இந்த ஆண்டு ஏன் நீ அண்ணாமலையை கூப்பிட்டா என்னை கூப்பிடக்கூடாது, நான் வரமாட்டேன். இப்படியெல்லாம் அரசியல் பண்ணா எப்படி நான் தமிழ்நாடு முன்னேறும்? அண்ணாமலையும் வரட்டும், உன் கருத்தை நீ சொல்லு, நானும் வர்றேன், எங்க கருத்தை நான் சொல்றேன். மக்கள் யாரை ஏத்துக்குவாங்க ஏத்துக்கிட்டோம், இது ஆரோக்கியமான அரசியல். அதை விட்டுட்டு அண்ணாமலை வந்தா என்னை கூப்பிடாதீங்கன்னா இந்த பிற்போக்குத்தனமான அரசியல்ல எப்படி ஒரு மாநிலம் வளரும்? இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா மேடையில எல்லாம் நிப்பேன். 2026 எலெக்ஷன் எந்தெந்த தலைவர்கள் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் வர சொல்லுங்க ஒரு மேடையில். தமிழ்நாட்டிலே 10 மேடை போடுவாங்க, 10 மேடை போடுவோம், 10 இடத்துல பேசுவோம். எந்த கேள்விக்கு யாரு வேண்டுமானாலும் பதில் சொல்லுவாங்க. எக்கனாமிக் பிளான் என்ன, விஷன் என்ன, நீங்க எப்படி தமிழ்நாட்டை கொண்டு போக போறீங்க, ஒரு ஆண்டு இலக்கு என்ன, 2 ஆண்டு என்ன, 5 ஆண்டு என்ன, எல்லாத்தையும் கூப்பிட்டு கேளுங்க. நாங்க தயாரா இருக்கிறோம். ஆனா ஒரு நிகழ்வுக்கு வந்தாலே அவங்கள கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னா இவங்க எல்லா டேலண்ட்டையும் எடுத்துட்டு போறாங்களா? இல்லை. அப்ரஹாம் லிங்கன் அண்ணன் முதல் முறையாக அமெரிக்கா ஜனாதிபதி ஆன பொழுது தன் கூட போட்டியிட்டு தோற்றவங்களுக்கு கேபினெட் பொசிஷன் கொடுத்தாங்க. தன் கூட யாரெல்லாம் போட்டியிட்டு தோத்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு பொசிஷன் கொடுத்தாரு. அதனாலதான் அமெரிக்கா உயர்ந்த நாடு. இங்க வேற ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்தாலே நான் வரமாட்டேன்னு சொன்னா இதை விட பிற்போக்குத்தனமான கருத்து எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? ரொம்ப தவறு. நன்றி.